IBC Tamil.
Karpagavathi கற்பக விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை போற்றி சைவ தமிழ் பெருமக்களே, எங்களுடைய சமய வாழ்விலே பல விழாக்கள் விரதங்கள் வந்து சந்தித்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இனி வரப்போகின்ற முக்கியமான ஒரு பெரிய விழாவாக நாம் எதிர்நோக்கி இருப்பது நவராத்திரி விழா. இது பொதுவாகவே புரட்டாதி மாதத்திலே ஆரம்பிக்கும். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவிகளை குறித்து செய்கின்ற வழிபாடாக நாம் அறிந்தது பொதுவானது. நாம் அநேகமாக இந்த நவராத்திரி என்று சொல்லுகின்ற பொழுது 9 நாட்கள் வரும் என்று நினைக்கின்ற எண்ணம் ஒரு தவறாக போய்கொண்டிருக்கின்றது. அதே போல் கந்தசஷ்டி என்றால் 6 நாட்கள் என்று நாங்கள் நினைக்கிறதும் தவறானதாகும். அதை நான் முதன்மையாக உங்களுக்கு வழங்கப்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக இந்த முறை ஏன் 11 நாட்கள் இந்த நவராத்திரி விழா வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்ளலாம். பொதுவாகவே விரதங்கள் எல்லாம் திதி, நட்சத்திரம் இவற்றினுடைய பிரமாணத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன. அந்த வகையிலே தான் இந்த நவராத்திரி விரதமாக இருக்கலாம், ஆவண சதுர்த்தி விரதமாக இருக்கலாம், கந்தசஷ்டி விரதமாக இருக்கலாம், ஏகாதசி விரதமாக இருக்கலாம், அல்லது சிவராத்திரி போன்ற மற்ற பிரதோஷம் போன்ற விரதங்கள் எல்லாமே திதியின் அடிப்படையிலே இருக்கும். நாங்கள் நினைப்பது போல் இந்த திதி ஒரு நாளும் முழுமையாக நிற்கும் என்று இல்லை. இந்த திதி சில நாட்களிலே ஒரு திதி 2 நாள் நிற்கும், சில வேளையிலே ஒரு நாளிலேயே 2 திதியும் வந்து கூடும். இதனால் தான் இந்த நாட்கள் கூடி குறைந்து வருவதற்குரிய காரணம். அதை நாங்கள் முதலிலே அடிப்படையாக நினைத்தோமே ஆனால், நவராத்திரி உங்களுக்கு தெரியும், முன்பு 8 நாட்களும் வந்திருக்கின்றன. அதே போல் இந்த நவராத்திரி 11 தினம் வந்தது பல முறை நடைபெற்றும் இருக்கின்றது. தமிழகமாக இருக்கலாம், உங்களுடைய தாய் நாடாக இலங்கையாக இருக்கலாம், அல்லது வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கலாம், திருக்கணித பஞ்சாங்கத்தில் இருக்கலாம். எல்லா இடமுமே இந்த 11 நாள் வந்த முன்பும் வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பழைய பஞ்சாங்கங்களை பார்த்தால் எங்களுக்கு தெரிகின்றது. ஆகவே இதில் திதி பிரமாணம் என்பது மிகவும் முக்கியமானது. இதை எப்படி இந்த விரத சூடாமணி, விரத நிகண்டு, உபதேச காண்டம், காரணாகமம் போன்றவையெல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்கின்றன. அதாவது ஆஸ்வீய சுத்த பிரதமை முதல் நவமியாக உள்ள நாட்களில் இந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த முக்கியத்துவமான ஒரு குறிக்கோளை அங்கே போட்டிருக்கிறார்கள். இங்கே ஆஸ்வீஜ சுத்த பிரதமை என்பது இந்த புரட்டாதி அமாவாசை வந்து மறுநாள் சுத்த பிரதமை என்று போட்டிருப்பார்கள். அன்றைய தினம் அமாவாசை காலையில் கூட நிற்கக்கூடாது, அப்படி நின்றால் அடுத்த நாள் தொடங்க வேணும் என்ற ஒரு மரபையும் அங்கே குறித்திருக்கிறார்கள். அதான் சுத்த பிரதமை என்று பெயர். இதனால் தான் கந்தசஷ்டி கூட அந்த கிருத்திகா சுத்த பிரதமை என்று போடுவார்கள். அதாவது அமாவாசையும் இன்றைக்கு உண்மையில் 10 மணிக்கு அமாவாசை இருக்குமாக இருந்தால் அமாவாசையும் பிரதமையும் சேர்ந்து இருக்கும் என்பது பணினால் மறுநாள் காலையில் பிரதம கொஞ்ச நேரம் இருந்தாலும் அன்றைக்குத்தான் தொடங்க வேண்டும் என்று ஒரு நியதியை எப்போவோ போட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே தான் இந்த பஞ்சாங்க கணிப்பாளர்களும் இந்த விரதத்தை நிர்ணயிப்பார்கள். ஆகவே இந்த நவராத்திரி விரதம் என்பது புரட்டாதி அமாவாசை முடிந்து மறுநாள் சுத்த பிரதமை, அதாவது அமாவாசையோடு கலக்காத பிரதமையிலிருந்து தொடங்கி தொடர்ந்து நவமியூராக அந்த திதி எத்தனை நாள் நிற்கிறதோ அதை வரைக்கும் செய்ய வேண்டும். அதே வேளையில் இந்த முறையை நாங்கள் பார்த்தோம் என்றால் 1ஆம் தேதி அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை ஆரம்பமாகிறது. அன்றைய தினமே ஆலயங்களை இந்த நவராத்திரி விழாவை ஆரம்பிப்பார்கள். கொலு வைக்கிறவர்கள் வீடுகளை வைத்துக் கொள்வார்கள், ஆலயங்களை வைத்துக் கொள்வார்கள். இது வேறு விதமான தத்துவத்தோடு கூடியது. ஆகவே இந்த முடிவு என்பது 10 நாட்களாக வருகின்ற பொழுது சில இடங்களிலே சிலவர்கள் 10ஆம் நாளாக 10ஆம் தேதியை குறித்திருக்கிறார்கள். அதை இப்பொழுது எல்லாம் இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், வாக்கியம் இருக்கிறது எல்லோருமே மாற்றிக்கொண்டார்கள். ஏனென்றால் 11ஆம் நாள் தான் அந்த தசமி தேதி நிற்கிறது. ஆகவே 11ஆம் நாள் தசமி தேதி நிற்பதினாலே அந்த தசமி தேதி பகலிலே நிற்கின்ற வேளையிலே தான் விஜயதசமி கொண்டாட வேண்டும் என்ற அந்த முறையை அவர்கள் எல்லோருமே ஒத்துக்கொண்டபடியால் தயவு செய்து எல்லா ஆலயங்களையும் சார்ந்த சிவாச்சாரியார்கள் மற்றும் அந்த நிர்வாக அன்பர்கள் அடியார்கள் அதை உள்வாங்கி இம்முறை 11ஆம் தேதி அந்த விஜயதசமியை நீங்கள் செய்வதுதான் ஏற்பாட்டுக்கு சிறப்பு. என் காரணம் என்னென்றால் அந்த தசமியும் திருவோணம் சேர்ந்திருக்கின்ற பொழுதுதான் அந்த ஏடு துறக்கின்ற வைபவம் செய்ய வேண்டும் என்பது. ஆகவே நாங்கள் முதல் நாள் 10ஆம் தேதி திங்கட்கிழமை எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்றைக்கு 2 மணி வரைக்கும் பகலிலே நவமி தான் நிற்கிறது. சில பேருடைய கேள்வி என்றால் அந்த இரவு தசமி நிற்கிறது தானே என்று கேட்கிறார்கள். உண்மையில் அதெல்லாம் முக்கியம். உதயத்தோடு அந்த தசமியும் திருவோணம் எப்போ நிற்கிறதோ அதை வைத்து கொண்டு தான் இந்த கணிப்பீடை செய்வார்கள். அதை வைத்து கொண்டு தான் நவராத்திரி கணக்கு எடுக்கப்படும். இதிலேயும் ஒரு சிறப்பு என்னென்றால் இந்த சிவராத்திரியை நீங்கள் பார்த்தோமென்றால் சிவராத்திரிக்கு நவராத்திரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். சிவராத்திரியிலையும் நடிச்சாமம் அந்த மூன்றாவது சாமம் என்று சொல்லுகின்றோமே, லிங்கோத்பவ காலம், சதுர்த்தசி திதி, அந்த சதுர்த்தசி திதியோடு திருவோணம் சேர்ந்து வரும். அதே போல் இந்த நவராத்திரியில் தசமி விஜயதசமியத்தை திருவோணம் சேர்ந்து வரும். ஆக அவர்கள் அந்த நட்சத்திரம் மற்றும் சூரியன் சந்திரனுடைய சூரியன் சந்திரனை, அதாவது சூரியனை சந்திரன் சுற்றி கொண்டு வரும். அப்படி வருகின்றதோடு தான் திதியினுடைய காலப்பிரமாணம் கணக்கு பண்ணப்படுகிறது. அது சரியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. மாசி மாதத்தில் சதுர்த்தசி நள்ளிரவில் லிங்கோத்வ காலத்தில் திருவோணத்தோடு முன்பின்னாக வந்து கொண்டிருக்கும். அதே போல் இங்கே பார்த்தோம் என்றால் நவராத்திரியிலே விஜயதசமியிலே காலையில் அந்த திருவோண நட்சத்திரம் நிற்கும். அப்போ அந்த ஒழுங்கையும் நாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற வகையிலேயும் எப்படி நவமியில் ஏடு துறக்கலாம் என்ற ஒரு கேள்வியையும் பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தசமி விஜயதசமியும் திருவோணமும் சேர்ந்திருக்கின்ற அந்த நாளில் வேறு கரிநாளோ மரண யோகமோ ராகாலமோ எதுவுமே நாங்கள் பார்க்க தேவையில்லை. அன்றைய தினம் காலையிலே தொடங்கி நாங்கள் அது மாலை தசமி தேதி 2 மணிக்கு முடிந்தாலும் கூட அன்றைய தசமியினுடைய திருவோணத்தினுடைய தசமியினுடைய விஜயதசமியினுடைய அந்த பலம் அன்று முழுவதுமே இருக்கும். அதனால் நாங்கள் அதற்காக இரவு தசமி இல்லை, முதல் நாள் தான் நிற்கிறது என்றெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இதற்கு ஒவ்வொரு ஆலயத்தையும் சார்ந்த சிவாச்சாரியார்களும் ஆலய நிர்வாகத்தினர்களும் அந்த உபயோகார பெருமக்கள் சைவ அடியார்கள் குழந்தைகளுக்கு கட்டாயமாக நாங்கள் விளங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இவற்றை கூற வேண்டி இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நாள் கணக்கை வைத்துக்கொண்டு நாங்கள் நினைப்பது தான் இது இந்த தவறுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஏன்னா நவ என்றால் 9 தினங்கள்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அங்கே எங்கேயுமே 9 தினங்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. பிரதம்யாதி நவமி தசமி பர்யந்தம், அதாவது பிரதம தொடங்கி நவமி வரைக்கும் 9 நாட்களும் மறுநாள் தசமியையும் திருவோணம் செய்கின்ற பொழுது செய்க என்றதை எல்லா விரதம் சம்பந்தமான கூறுகின்ற நூல்கள் எல்லாம் திடமாக கூறியிருக்கின்றன. ஆகவே நாங்கள் அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதே போல தான் நான் சொன்னது மாதிரி கந்த சஷ்டியும் கூட அது அநேகமாக 6 நாளில் வரலாம், அல்லது நவராத்திரி அநேகமாக 100க்கு 90% 9 நாட்களில் தான் வரும். ஆனால் இந்த திதி கூடி குறைவதனால் வருகின்ற அந்த நாள் கணக்கு வருகின்ற பொழுது தான் சில வேளை 8 நாளும் சில வேளை 11 நாளும் வரும். அதே போல் கந்த சஷ்டியும் கூட சில வேளை 5 நாள் வந்திருக்கின்றது. ஏன் 6 நாளில் வர கந்த சஷ்டி 5 நாள் வருதுன்னு நாங்கள் சிந்திக்காமல் இந்த முடிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். திதி பிரமாணத்தின்படி நீங்கள் பார்த்தா தெரியும், சில திதி வந்து 3 நாள் நிற்கும். அதுக்கு திரிதினஸ்பிரிக் என்று போட்டிருப்பார்கள் பஞ்சாங்கத்தில். இன்றைக்கு பிரதமை தொடங்கி நாளைக்கு புல்லாண்டு அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் நிற்கக்கூடிய நாளும் வந்திருக்கிறது. ஏன்னா அந்த சந்திரன் சூரியனுடைய அசைவு தானே. சூரியனை சுற்றி வர சந்திரனுடைய வேகத்தை பொறுத்து அதனுடைய திதி பிரமாணம் இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் இந்த பஞ்சாங்கம் கணிக்கின்ற கணிப்பையும் நாங்கள் இந்த பௌர்ணமி அமாவாசையும் வானிலை பார்க்கின்ற பொழுது இது அதுவும் சரியாகத்தான் வந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த திதி பிரமாணத்தை முன்னுக்கு வைத்து கொண்டு வருகின்ற விரதங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் அதன்படிதான் ஒழுக வேண்டும் என்றபதினால் இம்முறை இந்த 11 நாள் வருவது என்பது பொதுவாகவே எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இந்தியா சிலவளை இந்தியா இலங்கையில் செய்வதற்காக நாங்கள் இங்கே செய்ய வேண்டும் என்பதும் அல்ல. ஆனால் எங்களுக்கு இந்த தசமி திதி பகலிலே நிற்கின்ற 2-3 மணி வரைக்கும் நிற்கின்றது என்றால் அவர்களுக்கு முழுமையாக நிற்கும். எங்களுக்கு பகலில் கொஞ்ச நேரம் நின்றால் கூட மத்தியானத்துக்கு மேலே நின்றாலும் அன்றைய தசமி திதி தான் முழுவதும். எனக்கு கூட சில அன்பர்கள் கேட்டார்கள், நவமி முதல் நாள் திங்கட்கிழமை 2 மணி 3 மணிக்கு முடிகிறது, ஏன் தசமி தொடங்குகிறதானே, வாழ வெட்டும் பொழுது தசமி நிற்கும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். வாழ வெட்டுக்கு தசமி நிற்கும் என்பது அல்ல. இந்த முக்கியமாக சமய விருட்ச பூசைன்னு இதை சொல்லுவார்கள். நவராத்திரி பூஜா பத்ததி என்ற ஒரு புத்தகம் கூட இருக்கிறது. அதில் உதய காலத்தில் காலையில் தான் இந்த விஜயதசமியும் திருவோணம் சேர்ந்து நின்றால் அன்றைய தசமியாக கைக்கொள்ள வேண்டும் என்பதையும், அதே மாதிரி வீடுகளில் பூஜையெல்லாம் கேட்பார்கள். இந்த முறை இந்த 11 நாள் வருகின்றபடியால் எப்படி இந்த பூஜைகளை ஒழுங்குபடுத்துவது என்ற ஒரு சந்தேகம் எழலாம். இதில் முக்கியமாக சரஸ்வதியுடைய பூஜை நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. மூல நட்சத்திரத்தை தொடங்கி சரஸ்வதி பூஜை ஆரம்பிக்க வேண்டும். அதிலேயும் ஒரு சிறப்பு என்னென்றால் ஒவ்வொரு நவராத்திரியிலேயுமே கிட்டத்தட்ட அந்த சரஸ்வதி பூஜையினுடைய ஆரம்பம் மூல நட்சத்திரமாக இருக்கும்.
9 நாள் வந்தால் 3 3 நாளாக போகும். முதல் 3 நாள் துர்க்கைக்கும், அடுத்த 3 நாள் லட்சுமிக்கும். இந்த நிறைவு 3 நாளில் தொடங்குகின்ற பொழுது 7ஆம் நாள் அநேகமாக சப்தமி திதியோட மூல நட்சத்திரம் வருகின்ற, அதுவும் இயற்கையான ஒரு வட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மூல நட்சத்திரத்தோடு தான் சரஸ்வதி பூஜை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைக்கு சப்தமி பகலிலே கொஞ்சம் நேரம் இருந்தாலும் கூட நட்சத்திரம் எவ்வளோ கூட நிற்குதோ அந்த நாளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றபடியால் இந்த முறை 8ஆம் தேதி அந்த சரஸ்வதி பூஜை ஆரம்பமாக வேண்டும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் 3 தினங்களும் சரஸ்வதி பூஜையினுடைய வழிபாடு நடைபெற்று வீடுகளிலே திங்கட்கிழமை செய்வார்கள். இங்கே ஏற்கனவே இந்த 10ஆம் நாள் கணக்கின்படி வாக்குத்த போனால் அந்த 10ஆம் நாள் வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது மறுநாள் 11ஆம் தேதி வாழவட்டு அல்லாட்டி ஏடு தொடக்கிறதுக்கு முதல் நாள் வீட்டு பூஜை என்று நாங்கள் சொல்லுகின்ற ஒரு மரபு இருக்கிறது. அது வந்து அந்த 10ஆம் தேதி வீடுகளிலே பூஜையை செய்வார்கள். அது என்ன வீட்டு பூஜை என்று கேட்டால், வீட்டில் சில தினமும் அவர்கள் பூஜை பண்ணலாம். ஆனால் சரஸ்வதி பூஜையில் வருகின்ற அந்த சிறப்புக்கு மாத்திரம் வீட்டு பூஜை வீட்டு பூஜை என்று எல்லோருமே கேட்டுக்கொள்வார்கள். எல்லோரும் அதை செய்கிறதில் ஆர்வமாக இருப்பார்கள். காரணம் என்னென்னா, இந்த துர்கலட்சுமி சரஸ்வதி அந்த 3 வழிபாடுகளில் எல்லா விதமான சக்திகளையும் அங்கே வீடுகளுக்கு வந்து அடங்கி இருந்து எங்களுடைய வழிபாடும் எங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நாளாக அந்த வீட்டு பூஜை நாளில் இருக்கும். அது கலைவாணி விழா, வாணி விழா, கலை விழாண்டெல்லாம் பல்வேறு இடங்களை செய்வார்கள். எங்களுடைய ஊர்களில் எல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த வீட்டு பூஜை நாட்கள்லையோ இல்லாட்டி இந்த நவராத்திரி இறுதி நிறைவு நாட்கள்லையோ ஒவ்வொரு அலுவலகங்கள்லையும் பாடசாலைகள்லையும் மற்றது டியூஷன் சென்டர் எல்லாத்துலேயும் இந்த செய்தார்கள் பூஜையை. ஏன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் கல்வி முக்கியம் என்பது இங்கே அடிப்படையாக இருக்கக்கூடிய நோக்கம். அந்த வகையிலே இந்த வீடுகளிலே நாங்கள் அந்த சுவாமிக்கு செய்கின்ற அந்த அம்பாளையை வைத்து ஆராதிக்கின்ற பூஜைகள் எல்லாவற்றையுமே இந்த 10ஆம் தேதி திங்கட்கிழமை செய்யலாம் வீட்டு பூஜை. கொலு வைப்பவர்கள் 1ஆம் தேதி சனிக்கிழமை வைத்துக் கொள்ளலாம். இவை வந்து சாதாரணமாக எங்களுடைய கண்ணுக்கு அல்லது எங்களுடைய மனதிலே நாங்கள் சிந்திக்கின்ற சில விடயத்துக்கு அப்பாற்பட்ட விதிமுறைகளை உள்ளடக்கிய நிர்மாணம். ஆகவே இந்த 11 நாள் வருவது என்பது இது புதிதல்ல என்பதையும் நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இப்பொழுது ஊடகங்களும் மின்னியல் சாதனங்களும் வந்தபடியால் இப்போ 11 நாள் என்ற அந்த கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றது. முந்தி அந்தந்த காலங்களில் ஊர்களிலெல்லாம் 11 நாள் வந்தவை 7, 8, 10 தரத்துக்கு மேலே வந்து கொண்டிருந்திருக்கிறது. அதே மாதிரி 8 நாள் வந்த நவராத்திரியும் இருக்கிறது. ஆகவே இந்த நவராத்திரியினுடைய சிறப்பு அம்சம் என்ன என்று கேட்டால், அந்த விஜயதசமியோடு திருவோணம் சேர்ந்திருக்கின்ற நாள் நிறைவாக வைத்துக்கொண்டு கணக்கு பண்ணுவார்கள். அதேவேளை தொடக்கத்தை எப்படி கணக்கு பண்ணுவார்கள் என்று கேட்டால், அமாவாசை இல்லாமல் தனியாக பிரதமை கொஞ்ச நேரம் நின்றாலும் அன்றைக்குத்தான் தொடங்கும். சில எத்தனையோ பலமுறை வந்து காலையில் பிரதமை இருக்கும், இரவு திதியை தொடங்கும், அன்றைக்குத்தான் நவராத்திரி தொடக்கம் என்று போட்டிருப்பார்கள். முதல் நாள் சிலவேளை 8 பின்னேரம் 3 மணிக்கு அமாவாசை முடிந்தால் அங்கால பிரதம பிறந்திருக்கும், அன்றாலும் அதை எடுக்க மாட்டார்கள். ஏன்னா அமாவாசையோட கலவாத பிரதமை கொஞ்ச நேரம் இருந்தாலும் அன்றைக்குத்தான் நவராத்திரி ஆரம்பிக்க வேண்டும் என்றது ஆஸ்வீய சுத்த பிரதமாதை என்று அந்த நிர்மாணம் போட்டிருக்கிறது. ஆகவே அது வடமொழி சார்ந்த நூல்களாக இருந்தாலும் தமிழ் விளக்கம் வந்திருக்கின்றது. அதை பல இடத்திலே குறிப்பிட்டும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த நவராத்திரி காலங்களிலே நாங்கள் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என்ற அந்த மூவகையான தெய்வங்களையும் போற்றுவது என்பது உலகத்திற்கும் பொதுவானது. எல்லாருக்குமே ஆயுளும் தேவை, ஆரோக்கியமும் தேவை, செல்வமும் தேவை, அறிவும் தேவை என்பது அடிப்படையாக உள்ள விடயம். அதை எங்களுடைய சமயத்தில் ஒரு சக்தி வடிவமாக செய்து வழிபாடு செய்து கொண்டு நாங்கள் வருகின்றோம். மற்றது இந்த ஏடு தொடக்கின்ற வைபவம் நடைபெறும். ஏடு தொடக்கின்ற பொழுது கூட தசமி நிற்க வேணும் என்றெல்லாம் நீங்கள் காலையில் கட்டாயம் நிற்க வேண்டும். சில ஆலயங்களில் இரவு தானே செய்கின்றோம்.